மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். உணர்ச்சி என்பது
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்ஜே ஆர் மோகன். இந்த வான் காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயகத்தில் இருந்து அன்பு கவிஞர் யாழ்ப்பாணத்தில் இருந்து தயாளினி சிவநாதன். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அந்த கவிக்கு குரல் பதிவு செய்தவர் தாயகத்திலிருந்து சகோதரி கவிஞர் இந்திரா ஆனந்தன். இந்த இரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் வான்காற்றுக்கு செல்வோம்.
மனதில் உறுதி கொள். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் ஒன்றே. மாண்புறு வாழ்வே மனதில் உறுதியா. வேண்டிய நிலை பெற்று வென்றிடும் துணிவுடன் தாண்டு பல தடைகள் தலைநிமிர வைத்திடும். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் ஒன்றே. மாண்புறு வாழ்வே மனதில் உறுதியா. வேண்டிய நிலை பெற்று வென்றிடும் துணிவுடன் தாண்டு பல தடைகள் தலைநிமிர வைத்திடும். அறிவாலே உயர்ந்திட அங்கம் ஒரு தடையல்ல. வெறியோடு பயணித்தால் நிச்சயம் வெற்றியே. குறிக்கோள் உனதாக கொண்டதோர் பாதையில் சிறிதேனும் மனந்தளராத சிட்டாய் பறந்திடு. அறிவாலே உயர்ந்திட அங்கம் ஒரு தடையல்ல. நெறியோடு பயணித்தால் நிச்சயம் வெற்றியே. குறிக்கோள் உனதாக கொண்டதோர் பாதையில் சிறிதேனும் மனந்தளரா சிட்டாய் பறந்திடு. முயற்சியே ஒருவனை முன்னேற்றும் ஆயுதம். இயலாமை எண்ணி முயலாது இருந்திடாதே. அயராத உழைப்பில் அனைத்தையும் வெல்வாய். பயந்தே ஒதுங்கிடாதே, பாரில் உன்னை உயர்த்திடு. முயற்சியே ஒருவனை முன்னேற்றும் ஆயுதம். இயலாமை எண்ணி முயலாது இருந்திடாதே. அயராத உழைப்பில் அனைத்தையும் வெல்வாய். பயந்தே ஒதுங்கிடாதே, பாரில் உன்னை உயர்த்திடு. தெய்வத்தால் ஆகாதெனினும் மெய்வருந்த கூலி தரும். செய்யும் தொழிலே செம்மை சேர்த்திடு. நெய்திடும் துணியாலே நம்பிக்கை மானத்திற்கு. நெஞ்சினில் உறுதியே நிச்சயம் வாழ்வுக்கு.
தெய்வத்தால் ஆகாதெனினும் மெய் வருந்தக் கூலி தரும். செய்யுந் தொழிலே செம்மை சேர்த்திடும். நெய்திடும் துணியால் நம்பிக்கை மானத்திற்கே. நெஞ்சினில் உறுதியே நிச்சயம் வாழ்வுக்கே. சாதிக்கப் பிறந்ததே மொழியில் சாவதற்கு அல்ல. சோதிக்கும் துன்பமெல்லாம் சாதனைக்கு படிக்கல்லே. உனக்குள் இருப்பது உயரிய வைரமே. மனதிலே துணிவுடன் மதியினால் தீர்த்திடு. சாதிக்க பிறந்ததே ஒழிய சாவதற்கு அல்ல. சோதிக்கும் துன்பமெல்லாம் சாதனைக்கும் படிக்கல்லே. உனக்குள் இருப்பது உயரிய வைரமே. மனதில் துணிவுடன் மதியினால் தீர்த்திடு. வெற்றி பாதை உன்னிடமே வென்றிட துணிந்திடு. சற்றும் தளர்ந்திடாதே சரித்திரம் படைத்திடு நீயும். வெற்றி பாதை உன்னிடமே வென்றிட துணிந்திடு. சற்றும் தளர்ந்திடாதே சரித்திரம் படைத்திடு நீயும்.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் இருவருக்கும். கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து தயாளினி சிவநாதன். அந்த வரிகளை குரல் வடிவில் பதிவு செய்தவர் தாயத்திலிருந்து இன்னும் ஒரு கவிஞர் இந்திரா ஆனந்தன் அவர்கள். இந்த இரு உள்ளத்துக்கும் நிச்சயம் நன்றிகள் சொல்ல வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் நிச்சயம் உங்கள் கவிதைகளை எதிர்பார்க்கின்றேன் வான்காற்றிலே.
மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும்.
உங்கள் இருவரிடமிருந்து இப்போது விடை பெற்று என் அன்பான அன்பு உள்ளங்களிடமிருந்தும் விடை பெறப்போகின்றேன்.
மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும்.
மீண்டும் வந்து நிச்சயம் சந்திப்பேன். இது ஆர்ஜே ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபமேற்ற வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். இடைவரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும்.
இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி போடுவோம். வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். சமைக்கின்ற கரங்களும் சரித்திரம் படைப்பதை பூமி பார்க்க வேண்டும். தூரத்து தேசத்தில் பாரத பெண்மையின் பாடல் கேட்க வேண்டும். பெண்கள் கூட்டம் பேய்கள் என்று பாடல் சொன்ன சித்தர்களும் ஈன்ற தாயும் பெண்மை என்று எண்ணிடாத பித்தர்களே பேசினாலும் பேசினாலும் அஞ்சிடாமல் வாழ வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும்.